ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மொத மொத நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம எந்த வீடியோ பற்றி பார்த்தீங்கன்னா Kedarnath 2025 யாத்ராவுக்கான ஃபுல் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்துருக்கிறது part 2 video. Part 1 video வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். கேதார்நாத்துக்கான 2025 வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம எங்கேருந்து ஃபுல் அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் வீடியோவில் கொடுக்க முடியல. எங்கேருந்து எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா, திருச்சியிலேருந்து வந்து டெல்லி போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 3 டேஸ் வந்து ட்ராவல் டைம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டெல்லி டு ரிஷிகேசி, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஹவர் 4 ஹவர் தான் நமக்கு ட்ராவல் டைம் வரும். அது வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறோம். ரிஷிகேஷி டு கேதார்நாத் இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 8 ஹவர் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஹில்ஸில் தான் போவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் பஸ்ஸில் தான் நம்ம போகிறோம். கேதார்நாத் போகிறோம். அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு ஏற ஆரம்பித்தோம். விடியகாலைல சாமி பார்த்தாச்சு. விடியகாலை சாமி பார்த்துட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு அடுத்த நாள் நைட்டு தான் கிளம்ப ஆரம்பித்தோம் நம்ம பார்த்தீங்கன்னா. ஆனால் வந்து மண் சரிவு மலை சரிவுனால நம்மளால் வந்து ஃபுல் அப்டேட் வந்து கொடுக்க முடியல. பவர் கட்னால மொபைல் சார்ஜ் போட முடியல. அதனால் ஃபுல் அப்டேட் கொடுக்க முடியல. மார்னிங் அடுத்த நாள் மார்னிங் அப்டேட் தான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். மண் சரிவுலாம் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். இந்த சைடு ஃபுல் அப்டேட் கொடுக்கலன்னு நிறைய பேர் கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. ஃபுல் அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா மேலே வந்து தண்ணி கரண்ட் எல்லாமே கிடைக்குது. அப்புறம் அப்பப்போ இல்லை. கேதார்நாத் போகிறவங்க மறக்காமல் டார்ச் லைட் எடுத்துக்கோங்க. இது இறங்கிறதுக்கான வீடியோ ஃபுல் வீடியோ மட்டும்தான். நீங்களே பார்த்தீங்க மண் சரிவு எப்படி இருக்குன்னு. சாமி பார்த்தாச்சு. ஃபுட்டு மேலே பிரச்சனை இல்லை. ஆனால் கரண்ட்டுனால ஃபுட்டுலாம் வந்து கரெக்டாக தான் கிடைக்குது. மொபைல் சார்ஜ் மட்டும்தான் கிடைக்கல. கீழே பார்த்தீங்கன்னா தண்ணி இதுமாரி ஓடிட்டே தான் இருக்குது. ஷூ சாக்ஸ் எது போட்டாலும் நனைஞ்சிட்டு தான் இருக்குது. சேஃப்டி கம்மியாக இருக்குது. முடிஞ்ச அளவு ஓகே தான். கீழே பொறுத்தவரை நீட்னஸ் ஓகே தான். மலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா கோயில் பக்கத்தில் மட்டும்தான் ப்ரைஸ் அதிகமாக இருக்குது. நடுவுலாம் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ப்ரைஸ் இல்லை. ஆனால் ஹிந்திக்காரங்க மட்டும்தான் அதிகமாக இருக்காங்க. தமிழ்நாட்டிலேருந்து வரவங்களோட அளவு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேதார்நாத்தை பொறுத்தவரைக்கும் கம்மியாக இருக்குது. காசி அந்த சைட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தமிழ் மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் கேதார்நாத்தை பொறுத்தவரையிலும் 23 கிலோமீட்டர் மேலே ஏறணுங்கனால வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் நம்ம தமிழ்நாடு மக்கள் யாரும் வர்றதில்லை.
மொத்தம் பார்த்தீங்கன்னா 12 ஜோதிர்லிங்கம் இருக்குது. இது ஒரே ஒரு ஜோதிர்லிங்கம் மட்டும்தான் நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. மித்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா அது ஸ்டேட்டில் இருக்குது. அதில் 11வது ஜோதிர்லிங்கம் தான் கேதார்நாத். கேதார்நாத்துக்கு பார்த்தீங்கன்னா காசியை போல் கும்பல் வந்து தமிழ் மக்கள் யாரும் காசியை போல் இங்கே வந்து யாரும் வர்றதில்லை. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இதோட ட்ராவலிங் டைமும் சரி வாக்கிங் டைமும் சரி ரொம்ப அதிகம். காசி வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கீழே வந்து இருக்குது, அதனால் பார்த்துடலாம். கேதார்நாத் வந்து அப்படி கிடையாது. 46 கிலோமீட்டர் மேலே ஏறினா மட்டும்தான் உங்களால் சாமியை பார்க்க முடியும். அதனாலேயே வந்து பார்த்திங்கன்னா இங்கே மக்களோட வரத்து வந்து கம்மியாக தான் இருக்குது. 23 கிலோமீட்டர் ஏறணும், 23 கிலோமீட்டர் இறங்கணும். அதனாலேயே வந்து பார்த்திங்கன்னா இங்கே மக்கள் வரத்து கம்மியாக இருக்குன்னு சொல்லலாம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா கால சூழ்நிலைகள். நீங்கள் பார்க்குறீங்களா மந்தாகினி நதி, இது வந்து பார்த்திங்கன்னா மந்தாகினி நதி. இந்தமாரி நதி வந்து இங்கே இந்த சைடு வந்து ஓடிட்டே தான் இருக்கும் ஒன் சைடு. இன்னொரு சைடு பார்த்திங்கன்னா ஹில்ஸ் மலை இருக்கும். ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா நம்ம மழை பெஞ்சதுன்னா கிளைமேட்டுக்கு தகுந்தாப்புல நம்மளுக்கு ஏதோ ஒரு இடையூறு வந்துகிட்டே தான் இருக்கும். ஒரு பக்கம் மண் சரியும், இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா காட்டாற்று வெள்ளம் வரும். இதுமாரி மண் சரிவு இது பார்த்திங்கன்னா மலை சரிவு, இதுமாரி மலை சரிவு வரும். அப்படி இல்லையா நீர் வரத்து அதிகமாகி காட்டாற்று வெள்ளம் உருவாகும். அதனால் வந்து நம்மளுக்கு சேஃப்டிங்கிறது கம்மி. இதனாலேயே வந்து அதிகபட்சம் இங்கே யாரும் வர்றதில்லை. அதர் ஸ்டேட்காரங்க மட்டும்தான் அதிகமாக இருக்காங்க. அதுவும் பார்த்திங்கன்னா இப்போ கேதார்நாத் பக்கத்தில் இருக்க டெல்லி, ரிஷிகேசி, பஞ்சாப் இதுமாரி இருக்கவங்க மட்டும்தான், ராஜஸ்தான் இதுமாரி காரங்க மட்டும்தான் இங்கே கேதார்நாத் பொருளும் அதிகமாக வராங்க. தமிழ்நாட்டிலேருந்து வரவங்களோட அளவு வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. மேலே பொறுத்தவரையிலும் சாமியை பார்க்கறதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, ஈஸியாக பார்த்துடலாம். நீங்கள் வந்து இதுமாரி ரிவர் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி நதி வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து பாதையில் கிராஸ் ஆகும். 6 to 7 river வந்து பார்த்திங்கன்னா இந்த பாதையிலே கிராஸ் ஆகும். இது வந்து நார்மல் டைமில் வந்து உங்களுக்கு தண்ணி இதுமாரி தான் கம்மியாக தான் இருக்கும். மழை டைமுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதோட வரத்து வந்து ரொம்ப அதிகமாகும் போது அந்த பாதையை நம்ம வந்து கிராஸ் பண்ணும்போது நம்ம அதனால் கிராஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனாலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏறும் போது ஏறிட்டோம், இறங்கும் போது பார்த்திங்கன்னா டிலே ஆகி ஒரு நாள் ஃபுல்லாக நைட்டு தங்கிட்டு தான் வந்திருக்கோம். அதனால தான் உங்களுக்கு அப்டேட் வந்து நைட் அப்டேட் உங்களால் கொடுக்க முடியல. கிளைமேட் பார்த்திங்கன்னா இதுமாரி தான் இருக்கும், நேச்சுரல் கிளைமேட்டு தான் இருக்கும். பார்க்க ஒரு ஒண்டர்ஃபுல் பக்காவாக இருக்கும். தண்ணி முக்கால்வாசி பேர் அந்த சைடில் இருக்கவங்க இந்த தண்ணியை பிடிச்சி தான் குடிக்கிறாங்க. அதுமாரி தான் தண்ணி சுத்தமாக தான் இருக்குது. பார்த்திங்கன்னா எவ்வளோ இதுமாரி அழகாக தான் இருக்கும். நீங்கள் இதில் குளிக்கிறதுனா குளிக்கலாம், அந்த லெவலுக்கு தான் இருக்கும். ஷூ போட்டிங்கன்னா ஷூ போட்டு போகிறது க்ரிப்பு. ஆனால் வந்து தண்ணியில் நனையிறனால ஷூ போட்டுக்கிறது கொஞ்சம் வாட்டர் ப்ரூஃப். அந்தமாரி ஷூ வாட்டர் ப்ரூஃப்னால் நீங்கள் எப்படி சொன்னால் ஹீல்ஸ்க்கெலாம் யூஸ் பண்ணுறோம்ல அந்தமாரி ஷூ போட்டு போகிறது பெட்ரு. மித்தபடி வந்து கேதார்நாத் வந்து நார்மல் பீப்புள் வந்து எல்லாருமே நடக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று குதிரையில் கூப்பிட்டு போகிறாங்க, இன்னொன்று வந்து கூடையில் வச்சு தூக்கிட்டு போகிறாங்க, இன்னொன்று வந்து வாக்கு. இந்த 3 இருக்குது. நம்ம எதில் வேணாலும் போகலாம். ஹெலிகாப்டரில் கூப்பிட்டு போகிறாங்க. ஆனால் அது வந்து ரேட்டை வந்து ப்ரைஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. போகிற பாதெல்லாம் பார்த்திங்கன்னா இதுமாரி மண்ணாக தான் இருக்கும். இதுமாரி சைடில் கல் அடுக்கியிருப்பாங்க. மண் சரிவு ஏற்பட்டுச்சுன்னா இதுதான் நம்மளுக்கு டேஞ்சர். இவ்வளோ பெரிய கல் மேலே விழுந்தும் போது நமக்கு வந்து உயிர் தப்புறது பழைய கஷ்டம்தான். அதுமாரி சுச்சுவேஷன் இருக்கனால தான் இந்த சைடு வரவங்களோட வேல்யூ வந்து ரொம்ப கம்மியாக இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் வந்து அதர் ஸ்டேட்காரங்க இதை பற்றி யோசிக்கிறது இல்லை. ஏகப்பட்ட பேர் வராங்க. நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் தான் கொஞ்சம் வர்றதில்லை. உத்தரகண்ட்னாவே மலை சரிவு, காட்டாற்று வெள்ளம் அதுதான் வந்து ரொம்ப இருக்கும். இந்த மலை சரிவு தீவிர பணியில் ஏற்பட்டு ஆனால் உடனே வந்து அப்பப்போ சரி பண்ணிடுறாங்க. இருந்தாலும் நைட் டைமில் இது உங்களால் பண்ண முடியல, பகல் டைமில் மட்டும் தான் அது பண்ணுறாங்க. மேலே மலையை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா ஃபுட்டு ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர் பாட்டில் பார்த்தீங்கன்னா 20 ருபீஸ் வரலும் ஒரு 3 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் வரலும் விற்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 50, 100 அதுமாரி வாட்டர் பாட்டில் ரேட் போகுது. ஒரு மேகி பார்த்தீங்கன்னா 30 ருபீஸ், 40 ருபீஸ், 50 ருபீஸ் அதுமாரி அதுவும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ் மேலே ஹைட் ஏற ஏற மாறுது. ஃபுட்டு பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் வரலும் விற்கிறாங்க ரைஸு. ஆனால் இங்கே ரைஸ் கிடைக்கிறது ரேரு. ஆனால் ரைஸ் வரலாம் 100 ருபீஸ் வரலும் விற்கிறாங்க. வாட்டர் பாட்டில் தண்ணி வந்து அதுவும் 100 ருபீஸ் சொல்லுது. டீ பொறுத்தவரையிலும் தான் 20 ருபீஸ், 30 ருபீஸ் அதுமாரி விற்கிறாங்க. மேலே பொறுத்தவரையிலும் வேறு எதுவும் நமக்கு தேவையானது அந்த அளவுக்கு இல்லை. ஆனால் மொபைல் சார்ஜிங் பாயிண்ட் வந்து அந்த கீழே மட்டும்தான் இருக்குது, மேலே இல்லை. முடிஞ்ச அளவு வந்து பேக், ட்ராவல் பேக் அது மாதிரிலாம் எடுத்துகிட்டு போனீங்கன்னா கீழேயே வந்து ரூம் இருக்குது. ரூமில் வந்து 24 ஹவர்ஸ்க்கு வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. அதில் வந்து அந்தமாரி ரூமில் வச்சுட்டு போயிருங்க. தேவையான மெட்டீரியலை மட்டும் மேலே கொண்டு போங்க. ஃபுல் லக்கேஜ் கொண்டு போனீங்கன்னா நீங்கள் மேலே ஏறிட்டு இறங்கும்போது உங்களுக்கு வந்து சேஃப்டி கம்மியாக தான் இருக்கும். வெயிட் உங்களால் தூக்க முடியாது.
தேவையான ஃபுட்டு இது மட்டும் எடுத்துக்கங்க. மித்த மத்தியெல்லாம் வந்து எதுவும் எடுக்க வேணாம். Mobile charger, power bank, headphones அதுமாரி எடுத்துக்கங்க. கீழேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மொபைலுக்கு கவர் விற்கும். கவரை மறக்காமல் வாங்கிக்கோங்க. இப்போ சோன்பிரியாக்கு வந்தாச்சு. சோன்பிரியாக்கு வந்துட்டு இங்கேருந்து நடக்க ஆரம்பிச்சிட்டோம். இங்கேருந்து நடந்து போயிட்டோம்னா பஸ் ஸ்டாப் போகிறோம்.
இந்தமாரி மூங்கில் பார்த்தீங்கன்னா வெள்ளியங்கிரி யூஸ் பண்ணுற மாதிரியே கேதார்நாத் போகிறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. வெள்ளியங்கிரியில் யூஸ் பண்ணுற ஸ்டிக்கை பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி அதிக பேர் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கொண்டு போவாங்க. இதேமாதிரி வந்து கேதார்நாத்தில் யூஸ் பண்ணுற ஸ்டிக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு வீட்டுக்கு கொண்டு போகிறோம். இவ்வளோ லாங்கில் இருந்தாலும் கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்கோசரம் கொண்டு போகிறோம். இதை கொண்டு போய் வீட்டில் சேர்த்துடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இது போன வீடியோ சேனலை பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.